ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நேற்று நம்ம பிரார்த்தனையெல்லாம் முடிச்சுட்டு நைட் டைம் இருக்கும், ஒரு ஒரு ஏழு ஏழரை இருக்கும். அப்போ அந்த நைட் ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இஸ்லாத் மதத்தை சேர்ந்தவர் ஒருத்தர், வயசானவர், அவர் வந்தார். வந்து அமைதியாக நின்னார். ஏன்னா பொதுவாக வந்து நம்ம மதத்தில் நிறைய இந்து வருவாங்க, இஸ்லாத்தில் சேர்ந்தவங்க வந்து அதிகமாக வர மாட்டாங்க. வர மாட்டாங்கன்னா நிறைய பேர் வரல, வருவாங்க. ஒரு இப்போ நம்ம இதில் ஒரு நூறு பேர் வந்தாங்கன்னா அங்கே ஒரு பத்து பேர் வருவாங்க, மற்ற மதத்தை கலந்து வருவாங்க. அந்த மாதிரி நேற்று நைட் அவர் வந்தார். சரி வாங்க சார் வச்சுன்னு வரும்போது ரோஜா பூ மாலை, சந்தனம், பன்னீர், இந்த இஸ்லாத் ஞானிகளுக்கெல்லாம் செய்ய மாதிரி அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தார். வச்சு அந்த ஊதுபத்திலாம் வச்சுருந்தார். நீங்கள் ச கொஞ்ச நேரம் தயங்கிட்டே இருந்தார். அப்போ என்கிட்ட வந்து கேட்டார், நான் வந்து சந்தனத்தில் பாபாவோட அப்பாவோட பாதத்தை நான் தடவட்டுமா அப்படின்னு. கண்டிப்பாக செய்யுங்க சாய்ராம், அதில் என்ன இருக்குது அப்படின்னு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவர் வந்து த தண்ணி அது பன்னீரில் வந்து சந்தனத்தூளை போட்டு குழைச்சி அப்பா பாதத்தில் மட்டும் தடவிட்டு, அப்பாவுக்கு குங்குமம் குங்குமம் வைக்கல, தடவிட்டு ஒரு பொடி மாதிரி ஒன்று போட்டார், அத்தர் மாதிரி ஏதோ ஒரு அந்த குங்குமம் மாதிரி வச்சுட்டு திருப்பி அவங்க ஓரமாக நின்றுட்டார். நான் அவருக்கு சேர்லாம் கொடுத்து உட்கார வச்சுட்டு, உட்காருங்க இந்த பக்கம் நிற்காதீங்க, கால்கள் வலிக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆரத்தி ஸ்டார்ட் ஆகி ஆரத்தி முடிஞ்சுது. சரி எல்லோரும் கிளம்பும்போது இவர் மட்டும் தயங்கி தயங்கி நின்று இருந்தார். அப்போ நான் கேட்டேன், ஏதோ சரி நம்ம ஏதோ டவுட் கேட்குறாரோ இல்லை ஏதோ பேசணும்னு நினைக்கிறாரோன்னு தெரியல, சரி சொல்லுங்கள் சாய்ராம் ஏதாச்சும் விஷயமா நான் அப்படி பேச்சு கொடுக்கும்போது அப்போ தான் அவர் சொல்ல ஆரம்பித்தார். சாய்ராம், எனக்கு இருக்கும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சப்பல் சின்னதாக சப்பல் கடை தான் வச்சிட்ருக்கிறேன். நான் அப்படி போயிட்டுருக்கும்போது அப்புறம் மண்ணடி சைடில் அப்படி இருக்கும்போது சடனாக திடீர்னு வந்து எனக்கு வந்து பிஸ்னஸ் லா அந்த கடை வந்து பெரும் நஷ்டம் பெரும் நஷ்டமாயிடுச்சு. சின்ன கடை தான், ஆனால் அதை வச்சு நான் நிறைய எங்கள் எனக்கு மொத்தம் அஞ்சு பசங்க, என் அப்பா அம்மா, நான், கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பேர் என் குடும்பத்தில் இருக்கிறோம். நான் ஒண்டி தான் அதை குடும்பம் நடத்துகிறேன். சரி, சில விஷயங்கள் நிறைய பேர் கடன் கொஞ்சம் கொடுப்பேன், ஹெல்ப் பண்ணுவேன். அதை போய் எனக்கு அது பெரும் பாடனாக அது ஒரு கடனாக சுமையாகி அது குட்டி குட்டி போட்டு அது பெரிய கடன் இவனுக்கு அவங்க கொடுத்து அங்கே இங்கே கொடுத்து அந்த கடன் பெரிய சின்ன கடன் மற்றவங்கள வாங்கி கொடுக்குது, இந்த கடன் கை மாற்றி விட்டதுனால அது ஒரு பெரிய கடனாக ஒரு கட்டத்தில் வந்து நின்றுடுச்சு. என்னால் சமாளிக்க முடியல. கரெக்டாக அந்த கடன் வர நேரம் பார்த்து என் உடல் உடல் உபாதைகள் அதிகமாகிடுச்சு. சடனாக எனக்கும் டவுன் ஆச்சு. ஒரே நேரத்தில் உடலாலும் பாதிக்கப்பட்டுட்டேன், பணத்தாலும் ரொம்ப பாதிக்க கடனாக நெருக்கடி ஆகிட்டேன். என் பையன் வந்து அப்போ காலேஜ் முடிக்கிற தருணத்தில் இருந்தான். இது ஏன்னா என்னோடய ஒரு வருமானம் தான், பசங்க இத்தனை பேர் இருந்தாலும் எல்லாமே சின்ன சின்ன பசங்க, ஒருத்தன் ஒருத்தன் முடிக்கிற தருணத்தில் இருந்தான். என்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு இருந்தது. மணலியில் வந்து ஒரு சூஃபி மகான், அந்த மா சூஃபி மகான்னா இஸ்லாத்தில் ஞானிகள், அவங்க தர்கான்னு சொல்லுவோம். அங்கே நான் போகும்போது எனக்கு ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். அப்பப்போ நான் கஷ்டம் எந்த பிரச்சனை இருந்தால் அங்கே போயிட்டு வருவேன், கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஆனால் இந்த சுமைகள் தாங்கும் போது என்னால் அந்த ஒர்க் கூட போக முடியல. உடல் உதவ உபாதைகளாக இருந்ததுனால சத்தியமாக அந்த பக்கமே போகவே முடியலன்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்ல சொல்ல கண்ணு கலங்க ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு நான் நெருக்கடியில் மாட்டிட்டேன் சாய்ராம்.
அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தேன். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் தான் மூணாவது மாடியில் நான் எனக்கு நான் இருந்திருந்தேன். எனக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து அப்படியே உக்காந்துட்டு இருக்கும்போது என் உடல் ரொம்ப அன்றைக்கி ரொம்ப டல்லாகி நான் என் ஒய்ஃபை பார்த்து சொல்கிறேன், எனக்கு வந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்குமா, எனக்கு வந்து குடிக்க தண்ணி வேணும், அந்த தண்ணி வந்து சில்லுன்னு வேணும், சில்லுன்னு குடித்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தோணுதுமா, கொஞ்சம் எடுத்துகிட்டு வரியான்னு. ஏன்னா மூணாவது மாடியிலேருந்து அவங்க வரணும், லிஃப்ட் வேறு இது இல்லை, அங்கெல்லாம் வேலை செய்யலை, அவங்க கூப்பிட முடியல. அவங்க சரிம்மா நான் நீங்கள் கவலைப்படாதீங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. கீழே இறங்கி போய் வாங்க போயிட்டாங்க. அப்போ வந்து என்னால் தனியாக உக்காரக்கூட முடியல, பேலன்ஸ் பண்ணி நான் வந்து அந்த செவுத்துல முட்டு குத்துட்டு அப்படியே உக்காந்துட்டு இருக்கிறேன். என்னோடய நிலமையை நினச்சிக்கிட்டு, என் குடும்ப நிலைமையை நினச்சிட்டு அப்படியே கண் மனசு வேதனையில் உக்காந்துட்டேங்க. எனக்கு நேராக ஒரு பெரிய வார்டு மாதிரி போகும். வா வார்டில் நான் சேரில் உட்காந்து அந்த வார்டுங்கெலாம் தெரியும், ஆளுங்க வரவங்க போகிறவங்க அந்த மாதிரி. திடீர்னு பார்த்தா ஒருத்தர் வந்து நடந்து வந்துட்டுருக்காரு. தூரத்துலேருந்து பார்த்தா ஒரு கஃப்னி மாதிரி அணிஞ்சிக்கிட்டு வெள்ளை துணியை போட்டுட்டு ஜோல்னா பையை போட்டுக்கிட்டு ஒருத்தர் வராரு. வரும்போது எனக்கு அது வந்து நேராக வராரு. ஒரு அவன் மாதிரி நான் வந்து இவங்களெல்லாம் பார்த்துருக்குறேன், நான் முஸ்லீம்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி சில பேர்லாம் பார்த்துருக்குறேன். ஆனால் ஜோலா பை போட்டு நான் பார்த்துருக்க மாட்டேன், இந்த மாதிரி வருவாங்க. ஆனால் இவர் வராரு, வந்துக்கிட்டு நேராக யாரோ பார்க்க வராருன்னு பார்த்தா நேராக வந்து என்கிட்ட தான் வந்தார். வந்துட்டு என்னப்பா ஏன் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. எனக்கு வந்து அந்த மயக் ஒரு மாதிரி டயர்டாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வார்த்தை சொன்னது எனக்கு சுத்தமாக புரியல. அவரை திருப்பி உத்து பார்த்து என்ன சொன்னீங்க அப்படின்னு நான் திருப்பி கேட்கும்போது தூய தமிழில் பேசினார் அவர். பொதுவாகவே இவங்க இருக்கிறவங்க தூய தமிழில் பேச மாட்டாங்க, ரொம்ப தூய தமிழில் பேசினார். அவர் பேசிட்டு அழகாக அந்த நெத்தியில் வந்து அப்படியே ஒரு ஏதோ மாதிரி என் நெத்தியில் பண்ணிவிட்டு கையை தலையில் வச்சுட்டு அவர் பாட்டுன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவர் போயிடுவார். அப்போ போயிட்டு போயிடுறாரு. நான் அந்த நேரத்தில் என்ன ஒரு ஃபீல் ஆயிடுச்சுன்னா, சரி அவர் பக்கத்தில் வரும்போது அந்த சூஃபி நான் சொன்னேன்ல, தர்காவுக்கு போனால் அந்த மனசு கொஞ்சம் அமைதியாகும், நான் அப்பப்போ தர்காவுக்கு போவேன். அந்த மாதிரி அவர் என் பக்கத்தில் வந்தோடனே அந்த மனசு டக்குன்னு அந்த இடத்து கோவிலுக்கு போன மாதிரி ஒரு அமைதி, சொல்ல முடியாத ஒரு ம மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம்னு சொல்ல முடியல, துக்கம் இதுன்னு சொல்ல முடியல, ஆனால் ஏதோ ஒரு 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 நெருடல், பரவாயில்ல பார்த்துக்கலாம் வாழ்க்கை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எண்ணம். அவர் கை வச்ச அப்புறம் உடலில் என்னமோ ஒரு சக்தி விறுவிறுவிறுன்னு என் உடம்புக்குள்ளே ஏறின மாதிரி இருந்தது. அவர் என்னை பார்த்து சிரிச்சுட்டு போயிட்டார். ஆனால் எனக்கு நல்லா தெரியும், அவர் இந்த ஹாஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது எனக்கு ஒண்டி தான் மட்டும் எனக்கு தெரியும், வேறு யாரோ பார்க்க வந்தார்லாம் இல்லை. அவர் முழுக்க முழுக்க எனக்காக வந்தார், எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணார், அப்படியே போயிட்டார். அப்போ நான் பிபிகிட்ட கூப்பிட்டு அப்போ கரெக்டாக போய் கொண்டு வந்து என் ஒய்ஃப் அந்த தண்ணி வாங்கிட்டு அதை தண்ணியை வச்சு இந்த மாதிரி நான் சொன்னேன், அவர் யாரையும் இங்கே போனார், எங்கேயாச்சும் ஒன்று அவருக்கு பார்த்து ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு அவருக்கு ஒரு தர்மமாக ஏதோ ஒன்று கொடுக்கலன்னா ஆசீர்வாதம் வாங்க என்கிட்ட பேசுன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோ எவ்வளோ போய் தேடி பார்த்தா சத்தியமாக நான் சொன்னேன் இந்த பக்கம் தான் போனார், அவரால் வயசு வயசானவர் ரொம்ப வேகமாக போக முடியாது, எப்படி போனாலும் நீ பிடிச்சிடலாம் அப்படின்னா எங்கே போனாலும் கிடைக்கவே இல்லை. அவர் சொன்னால் எங்கே போனாலும் கிடைக்கலைங்க அப்படின்னாரு.
சரி அப்புறம் விட்டேன். அப்போத்துலேருந்து எனக்கு ஒரு டக்குன்னு ஒரு கொஞ்சம் உடல் இதில் கொஞ்சம் மாற்றங்கள் வந்தது. உடனே வரல, ஆனால் வந்தது, மாற்றங்கள் வந்தது. இது இருக்கும்போது அதுக்குள்ளே அப்படியே இப்படி இப்படி போய் திருப்பி ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கும். என் பையனும் முடிச்சுட்டான், காலேஜெலாம் முடிச்சுட்டான். அவன் வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் கூட சுமாராக தான் படிப்பான். கேம்பஸ் இன்டர்வியூவில் கூட எந்த ஒரு காலேஜ்லையுமே அவன் பாஸ் பண்ணலை. நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டதும் வந்து அவனுக்கு ஒரு நல்ல காலேஜ், சுமாராக தான் படிக்கிறான், ஒரு நல்ல காலேஜில் அவனை சேர்த்து விட்டா அது கேம்பஸ் இன்டர்வியூ ஏதோ போய் வருவான் தான் தான் அதுக்கு கொஞ்சம் கடன் வாங்கினதும் அந்த கடனும் எனக்கு பெரிய நெருக்கடியாக மாட்டினதும் ஒரு காரணம். இவன் கேம்பஸ் இன்டர்வியூவில் கூட எதுலையுமே பாஸ் பண்ணலை. திடீர்னு பார்த்தானா என்னோட சொந்தக்காரங்க எதிர்பார்க்காம ஒரு கல்யாணத்தில் பார்க்கும்போது இவனை பார்த்துருக்குறாங்க. பார்த்தோன்னே அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வேலை செய்கிற பெரிய கம்பெனியில் ஒரு வேலை செய்கிறாராம். அந்த பையன் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன்லேருந்து வேலை விட்டு போயிட்டுருக்குறாங்க வேறு ஏதோ ஒரு காரணத்தினால. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பையன் வேணும்னும் போது என் பையனை பார்த்துருக்கா, அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இவர் தான் அந்த இடத்துல மேனேஜர் மாதிரி, மேனேஜருக்கு அடுத்த நிலை. இவனை உடனே சொல்லிட்டார், நான் போகும்போதே இவனை கூட்டிகிட்டு போகணும், பத்து நாள்லேயே இவனை கூட்டிகிட்டு நான் போயிடுறேன், நான் இன்னும் ரெண்டு மூணு நாள் போய்டுவேன், இவனுக்கு உடனே பத்து நாளுக்குள்ளே எனக்கு சேர்த்து வைன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை சார். என்னமோ அவனுக்கு உடனே கூட்டிகிட்டு போயிட்டு பத்தே நாளில் அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவனை எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நல்ல வேலை, அவனுக்கு நல்ல சம்பளம். அவன் போகும்போது சொன்னான், அப்பா நீ திருப்பியும் கடை கிடையெல்லாம் போட்டுக்கிட்டுலாம் கஷ்டப்படாத, நான் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே உனக்கு எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடன் நான் அடைச்சிட்றேன், தம்பிங்க தங்கச்சிங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ வந்து வீட்டில் மட்டும் இரு, ரெஸ்ட் எடுத்துக்க, அம்மா அப்பாவுக்கு உன் உன் அம்மா அப்பா தாத்தா பாட்டியை பத்திரமா பார்த்துக்கோப்பா அப்படின்னு மட்டும்தான் சொன்னான் சத் சாய்ராம். அதே மாதிரி அவன் எல்லா கஷ்டத்தையும் எல்லா கடனையும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத கடத்தை அடிச்சிட்டான் சாய்ராம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கடன் அடைச்சிட்டான். தம்பிங்களை நான் அவன் தான் படிக்க வச்சுட்டு இருக்கிறான். என் வாழ்க்கையை எதிர்பார்க்காத மாதிரி ஆக்கிட்டான். அந்த அந்த இடத்துல அந்த அவர் வந்துட்டு போன பின்னாடி என் தலையில் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு போன பின்னாடி அதெல்லாம் நடக்குது. எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு அப்பப்போ நான் நினச்சிக்குவேன், இவர் வந்த பின்னாடி தானே இதெல்லாம் நடந்தது. உடல் அபிவிருத்தி அதே மாதிரி உடல் சொல்லணும்னா சாய்ராம் நல்ல மாற்றங்கள். எனக்கு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க, அந்த ஆப்ரேஷனே எனக்கு பண்ண தேவையில்ல, டக்குன்னு நல்லா க்யூர் ஆகிடுச்சு, பரவாயில்ல இது போதும் அப்படின்ட்டாங்க. இது இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அதிசயமாக இருந்தது. என் மனைவிக்கு இது ரொம்ப அதிசயமாக இருந்தது. அவர் சொல்லுவா, அப்போ நான் அவரை பார்க்காம போயிட்டேனே, அவரை பார்க்காம போயிட்டேனேன்னு வா, சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கிடைக்கும்டி நான் சொல்லுவேன். இது இப்படி போயிட்டுருக்கு. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, என்னோடய வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு ஒரு தெரு தள்ளி இருந்ததுன்னு சொன்னார் அவர். ஒரு தெரு தள்ளி என் பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து டிவி பார்த்துருப்பாராம், சாய்ராம் இதெல்லாம் நாடகம் மாதிரி போட்டுட்ருப்பாங்களாம். அவள் வந்து அவங்க வீட்டில் கரண்ட்டு கட்டு, நான் இங்கே வந்து பார்க்குறேன், இவ வந்து பார்த்துட்டு நான் டிவி பார்த்துருந்தேன் வேறு ப்ரோக்ராமை. இவ வந்து சொன்னோன்னே சரி நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து ஓரமாக உட்காந்துட்டேன். அப்போ தான் அந்த டி சாய்ராம் ஓடுது, வேறு வேறு எதுவுமே இல்லை. சரி அப்படியே உட்காந்து நானும் அதே வந்தேன் பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா அவரும் சூஃபி முனி மாதிரி. அப்போ அது ஒரு வார்த்தை ஒன்று வரும், உன் சுமையை என்மேல் த வை நான் தாங்குவேன் அப்படின்ற மாதிரி வருது. சாய்ராம் எனக்கு அந்த வா எனக்கு அந்த பார்த்தோன்னே உடம்பு கை கால்லாம் நடுங்கிடுச்சு. ஏன் சாய்ராமனே எனக்கு தலையில் க கையை வச்சு இந்த வார்த்தையை தான் சாய்ராம் சொன்னார் அவர் தெளிவாக. உன் பாரத்தை என் மீது சும நான் தாங்குவேன்னு சொன்னார் சாய்ராம். சுத்த தமிழ் அப்படி ஒரு மாதிரி சொன்னார் சாய்ராம். இது வேற மாதிரி இது. ஆனால் சொன்ன வாக்கியம் இதுதான். நான் இவ்வளோ நேரமும் நான் வந்து அந்த சூஃபி மகான் தான் வந்திருக்காருன்னு நான் நினச்சேன். இது சாய்பாபான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. இந்த வார்த்தை சொல்லிட்டு போது எனக்கு அப்படியே மண்டையில் பல என்னென்னமோ பண்ணிச்சு சாய்ராம். அவர் கை வச்ச இடத்துல திருப்பி விறுவிறுவிறுன்னு இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு என்னென்னமோ பண்ணிடுச்சு, கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஓ வந்தது சாய்பாபா தானா நான் அப்படின்னு என் ஒய்ஃப்கிட்ட நான் சொன்னேன். விவி கத்துனேன், ஏ ஏன் இங்கே வா வான்னு பேச, என்னாச்சு என்னாச்சு? அவள் பயந்துட்டா, உடம்பு கிடம்பு திருப்பி ஏதோ பழைய நினைவாயிடுச்சுன்னு. வந்தது யாருன்னு சொல்லி இந்த சொன்ன இந்த தான் சாய்பாபா தான் வந்தார், இந்த வார்த்தையை தான் சொன்னார். நான் அந்த சொன்ன வாக்கியத்தை அதோட மறந்துட்டேன். என் ஒய்ஃப்கிட்ட சொல்லவே இல்லை, எனக்கும் ஞாபகம் இல்லை. ஆனால் இந்த ஒரு வாக்கியம் கேட்டும் போது எனக்கு அந்த பழைய நேரத்தில் மண்டியில் பறந்து போனதும் அப்படியே சொர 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 சொன்னு வந்துருச்சு சாய்ராம். என்னோட உடம்பு புல்லரிச்சு தாங்கவே முடியல. உடனே நான் சொல்லிட்டேன், எங்கே பாபா கோயில் இருக்குன்னு சொல்லு, நம்ம இப்போ உடனே கிளம்புறோம், நேரம் ஒரு நிமிஷம் கூட இல்லை அப்படின்னு சொன்னேன். அவள் சொன்னா, அவளுக்கு தெரியும் இந்த இடத்துல எல்லாம் என்னென்ன, இந்த ஊரில் இந்த இடத்துல கோவில் இருக்குன்னு, உடனே கிளம்புனேன். நான் உடனே தாமதிக்காமல் அந்த விஷயமே போயிட்டு, ஏன்னா என்ன எனக்கு நான் எல்லாமே செஞ்சது அவர் தான், அது எனக்கு நல்லா தெரியும். என் உடல் ஒன்றும் இல்லைன்னா கண்டிப்பாக சாய்ராம் நான் வந்து தேர்த்திலாம் வந்திருக்கே வாய்ப்பே இல்லை. அப்படியே குண்டி நான் இறக்க தான் வாய்ப்பு வந்தது. ஆனால் நான் மேலே எல்லாம் வந்து அது எனக்கு தெரியும், என்னோடய உடல் உம பிரச்சனைகள் எனக்கு தானே நல்லா தெரியும். நான் ஒரு உயிர் வாழ்ந்தே அவர் போட்ட பிச்சைன்னு தான் நான் சொல்லுவேன். நான் உடனே கிளம்புனேன், உடனே காலைல போய் அவர் கா பாதத்தை உடனே போய் பிடிச்சிக்கிட்டேன். அன்னிலேருந்து எனக்கு அப்போத்துலேருந்து மாற்றம். இன்னும் கோவில் போன பிறகு நிறைய மாற்றங்கள். என் ரெண்டாவது பையனுக்கு, அடுத்த பையனுக்கு நல்ல ஒரு இடத்துல ஜாப் கிடச்சிது. அவன் வந்து வெளிநாட்டுக்கு போகல, இங்கேயே ஒரு டிசிஎல்னு சொல்லிட்டு அதுலேயே பெரிய அதை கிடச்சிருச்சு. நிரந்தரமான வேலை, பிரச்சனையே இல்லாத அவனுக்கு என் குடும்பம் அடுத்து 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 நிலைக்க போகுது. அதுக்கு எல்லாமே இருந்து ஒரு அப்பா ஸ்தானத்தில் நான் செய்யலை, எல்லாமே பாபா தான் என் குடும்பத்தை வழி நடத்திட்டு செஞ்சிட்டு இருக்கிறாரு. எனக்கு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் சாய்ராம். எனக்கு அப்போ நான் கேட்டேன், இந்த பாதத்தில் வந்து ஏன் வைப்பீங்கன்னா தெரியல. ஒரு தடவை நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு என் கனவுல வந்து நான் சீரடியில் வந்து அவரோட பாதத்தில் நான் பாதத்துக்கு வந்து கழுத்துலேயும் அவரோட பாதத்துலேயும் வந்து நான் சந்தனத்தை வச்சு வைக்கிறேன். அப்பப்போ எனக்கு அந்த கனவு வரும். அதனால் நான் எப்போவுமே எங்கேயாச்சும் சில இடத்துலலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, ஆனால் ஒரு சில இடத்துல தான் அலோவ் பண்ணுவாங்க. கோவிலெல்லாம் அலோவ் பண்ண நீங்கள் பார்த்தா எனக்கு தெரியும், உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க எனக்கு இவங்களை பற்றி நான் நிறைய வீடியோலாம் பார்த்துட்டு கேட்டிருக்கிறேன். ஒரு டைம் வரும்போது நீங்கள் இல்லை, வேறு ஒருத்தர் இருந்தாங்க. ஆனால் எனக்கு என்னமோ இன்றைக்கி போனால் இந்த மாதிரி அமைப்பு எனக்கு கிடைக்கும்னு என் மனசுக்குள்ளேயே ஒரு உந்தலாக இருந்தது. சரி பாபா தான் இதை செய்ய வைக்கிறாருன்னு. அதே மாதிரி நான் வந்தேன். எனக்கு நான் மண்ணடியிலேருந்து நான் இங்கே வரேன் உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வைக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிச்சிங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீட்டில் பாபாவோட சிலை பெருசாக இருக்குது, அதில் நான் வைப்பேன். இருந்தாலும் இன்னொரு இடத்துல பண்ணும்போது மற்றவங்க கும்பிடும்போது அது எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நான் பண்ணேன், நான் ரொம்ப மன நிறைவாக இருக்கிறேன். இதுக்கு எல்லாமே காரணம் பாபா தான். இன்றைக்கி என் குடும்பம் அழிஞ்சு போயிருக்கணும், நான் ஒன்று இருந்திருந்தால் என் குடும்பமே ஒன்று எல்லாமே போயிருக்கும். இன்றைக்கி மற்றவங்க என் குடும்பத்தை பார்த்து பொறாம பிடிக்கிற அளவுக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னா சாயப்பாவா தான். நீங்கள் நான் மட்டும் இல்லை, இதை நீ மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோ போடுங்க. நான் இந்த ஆடியோலாம் நிறைய கேட்பேன். இந்த ஆடியோ கேட்கும் போது எனக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அடுத்த நிலை நம்மளும் வருவோம், இவங்களுக்கு செய்கிற மாதிரி நம்மளுக்கு எதை செய்ய மாட்டாங்களா நான் நிறைய பேர் நினச்சிருக்கிறேன். நான் நான் பாபா கும்பிட ஆரம்பிக்கும் போது இப்போ நான் நிறைய நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இது போடுங்க, மற்றவங்களுக்கு பாபாவை பற்றி இன்னும் அதிகமாக தெரியும் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, இதை பங்கு இருந்துக்கலாம் அப்படின்னு. ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.